பசின்னு என்கிட்ட வந்தா அப்படியே தாளார மனசு.
அம்மா என்ன பண்ணுவம்மா?
அப்படியே தட்டை புடிக்குவேன், கீழே போடுவேன், தட்டை மெருப்பேன்.
தாளாரம்மா, உன் தாளார போனோம்.
50 புள்ள இருந்தா
அந்த குழந்தை கத்துச்சுனா நான் சிரிப்பேன்.
அதனால தான் ஒரு சீர் போய் கிடக்குது.
ஏன் சும்மாடுறா பொட்ட, சும்மாடுறா.
ஏய் ஆயிரம் போட்ட
இங்கே ரத்தம் போட்டு
போட்டா போட்டா பொண்டாட்டி வச்சு போட்ட மனசுல படு போட்டா போடுற அப்படி எங்கேயாவது.
அந்த புள்ள கத்தனா நான் அப்படியே சிரிப்பேன்.
இந்த மாரி சிரிச்சா இந்த ஒரு காசு வரைக்கும் காலை தண்ணி கிடக்கும்.
நான் யார் என்று விளக்கம் அறியார்.
யாரு?
அது சொந்த ரூபா தெரியுமா?
ஐயா
சொந்த ரூபா தெரியுமா? சோழா என்று புரியுமா?
அம்மா நல்லாதான் இருக்க. இனிமேல் வேகமான காலை வைக்காதம்மா.
சொந்த ரூபா தெரியுமா?
தெரியுமா எப்படி?
சுவனா என்று புரியுமா? ஏற்கனவே நாங்க யார் தெரியுமா?
யாரும்மா?
என் கணவர் வந்தாரே, அவர் யார் என்று விளக்கம்.
யாரு?
அவர்தான், அவர்தான் அக்கினி தேவன்.
ஓஹோ, ஏ அகில், அகில் அவனுக்கு நீ எப்படி போராட்டியா போன?
எனக்கு எப்படி நீ பொண்டாட்டியா போன? ஏமா
அவர்தான் காலகண்ட ஐயரா வந்தாரே, அவர்தான் அக்கினி தேவன்.
அகில் தேவா?
ஆனா அக்கினி தேவனுக்கு நான் மனைவிதான் உனக்கு தெரியும்.
தெரியும்.
நான் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா?
எப்படிமா?
என் மாதாயே உந்தி, என் மாதா
ஐயோ ஐயோ
எவன் இருக்கின்றாரு?
50 பொண்ணு கதை சொல்லு.
எப்படிமா?
எவனுக்கு கொடுத்தது 10 பெண்.
ஒரு சக்கரத்து கூட இல்லையா?
10 பொண்ணு.
அந்த 10 பெண்ல ஒரு சக்காலத்து கூட அவர்கிட்ட வாழ
இவங்க தான் பத்தினி, இவங்க மட்டும்தான் ஆம்பளை.
பூரா அவுட்டு. உதவான போட்ட போடுறது
பாத்துக்கினே இருக்காம்மா அவன் எங்க பார்த்தாலும்
பஞ்சு மிட்டாய் தலை.
போட்டா உதவான
என் பொண்டாட்டி கையை நீட்டி பேச மாட்டாமா? அடக்க அடக்குறா.
என்ன
சும்மா கிரானா பாரு.
அது மச்சான் போய் அழுது வந்தான்.
போட்ட பொண்டாடி கிட்ட போய் சொல்றேன்.
சும்மா இருக்கணும், சும்மா இருக்கணும்.
கரெக்ட் மாட்டேன் யாருக்குடா?
ஏய் பரதே, ஒப்ப தரது பாருடா.
ஏ
ஏய் ஒக்க தரது பாரு.
ஏமா அங்க குத்திக்காத, அது சீல் புடிச்சிடும்.
ஒரு பையனை கையில பேச மாட்டேன் என் பொண்டாட்டி தெரியுமா?
அவன் கழிச்சுவான்.
தம்பி, அந்த 10 சக்காலத்தையும் ஒருத்தர் கூட உங்ககிட்ட கொடுத்துட மாட்டேன்.
ஏமா
அந்த யமதர்மனுக்கு எத்தனை பேரு?
எத்தனை பேருமா?
நாங்க அம்மா, தங்கை, பிரதை, ரோகிணி, சாயாதேவி.
நக்கை ஆஹா ஆ ஆஹா
இந்த சாயாதேவி இருக்கின்றாரே, யமதர்மப்பட்டவன் தாய் என்று பார்க்காமல் எட்டி உதைத்தான்.
ஆ பார்க்காமல் இங்க ஒச்ச உதவம் போடும்.
எட்டு வச்சதுனால
வாம்பே உத. ஆ ஆ ஆ ஆ எப்பொழுது உதைத்தாயோ?
எட்டி உதைத்ததால் தாயாகப்பட்டவள் சாபத்தை கொடுத்தார். நீ எப்போது எந்த காலால் எட்டி உதைச்சோ உன் பெருவிரலில் சீரும் ரத்தமும் சிந்தக்கடவது என்று சாபத்தை.
ஆ ஆ ஓஹோ, கட்டவர் இல்ல சீ பிடிக்க கடவுது.
ஆமா, அன்றிலிருந்து அந்த நாத்தம் தாங்காமல் 10 குட்டியில் ஓடி போயிட்டாலும் நான் சாமாத்திக்காரி,
ஆஹா இருந்து தாங்காது ஓடி புட்டாளுவா. ஆ பரவாயில்லம்மா, நீ மெர்சி பண்ற.
திறமசாலி. திறமையா இருந்தா நான் குடும்பத்தை ஏறி மெதிக்கணும்.
இங்க மெர்சியா உதவும் ஒரு நாளைக்கு ஆயிடலாம் போது எங்க மெர்சி காட்டுற?
அதனால சாமாத்தக்காரி, சாமாத்தியமா
ஏமனை கல்யாணம் பண்ணிங்க.
ஆ
யமனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு யமன் கூட இருக்க.
அவன் யமதர்மன் நம்ப மாட்டான் இவள.
ஆனா அந்த எம்பெருமான் நாராயணன் ஒரு நாள் தேவ விருந்து வைக்கிறேன்னு தேவர்கள் எல்லாம் வரவழைத்தான்.
ஆ ஆ ஆ வரவழைத்தார்.
வரவழைத்து யமனும் வந்தார்.
ஆ வந்தார்.
யமன் வந்தாரு, எல்லாருக்கும் 3 3 இலை போட்டேன்.
போட்ட.
இந்த யமனுக்கு ஏன் 3 இலை போட்டேன்?
ஏன் போட்ட?
ஏன் போட்டேன்?
எதுக்கு போட்ட?
உன் கறியில சூரியன் சொர்ண ரத்தம் எது இல்ல?
ரத்தம் இல்ல.
என் பொண்டாட்டி கையில பேச மாட்டான்.
அவன்
எப்படி அடிச்ச பாத்தியா பொண்டாட்டிய?
சும்மா வாய
நீ ஃபோன் பண்ணி சாவ, நீ ஃபோன் பண்ணி சாவ.
அப்படி யமதர்மப்பட்டவன் பொண்டாட்டிய போய் எல்லா சபையில விடுவானுவோம்.
எல்லாம் விடுவான், நான் விடுவேனா?
என் வீட்டுக்காரர் விடுவாரா? என் வீட்டுக்காரரு சாமாத்திக்காரன் என்ன ஒரு எலுமிச்சை கனியா ஆக்கி
ஆ காரர்
எம்பச்சங்கனி ஆக்கி
ஆக்கி
தொண்டையில அரைக்கிறார்.
மிசுக்கு வச்சிருந்தான்.
தொண்டையில. ஆஹா பரவாயில்லம்மா, நல்ல ஐடியா.
ஏன்
அவருக்கு எல்கதா நானு
உன் பருவு இருக்கணும். ஏய் ஐயரே, எடுத்துரு வந்துக்கு உன் கையில.
என் பொண்டாட்டி எப்படி அடிச்ச பாத்தியா?
ஒரு எலுமிச்சை
ஏய் சும்மா டேய் வாடா.
ஆள் கொண்டு போடுவேன்.
மத்த மரத்தெல்லாம் போய் தூக்க மாட்டேங்காத, கிளை உடஞ்சிரும்.
வேற எந்த மரத்துல மாட்டீங்க?
வாழை மரத்துல போய் மாட்டிக்கு.
யாரு யாரா?
நீ தான்
ஏய், கட்டை இப்படி திருப்பி என் கண்ணு கலங்கி போயிடுச்சு பாப்பாலாம்.
ஒரு அடி விழுமுறான்.
ஏன் வீச்சு உனக்கு?
ஏய்.
ஏன் எப்படி போடா.
என்ன உனக்கு தூக்கு?
ஒரு எலுமிச்சை கையை ஆட்டி அவன் தொண்டைக்குள்ள அடைக்கிறான். இந்த இட பையன் எம்பெருமா நாராயணன் சும்மா இருக்கணுமா, சும்மா இருக்க கூடாதா?
நீ என்ன பண்ண?
செய்யலாமா, செய்யலாமா? எப்படியா?
நீ என்ன பண்ண? யாரும்
யாரா தேவையா?
ஐருட்டம்மா, நீ என்ன பண்ண?
சும்மா இது விடு, விடு.
நான் சாமார்த்திக்கார.